லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பனிரெண்டு வரை.
விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதியில் நெற்கதிர்களை குலை நோய் தாக்கியுள்ளதால் ட்ரோன் மூலம் மருந்து தெளிக்கும் பணியில் விவசாயிகள் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஜெயலானியிடம் கேட்கலாம். ஜெயலானி வணக்கம், விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஆ தரணி, விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் வத்திராயிருப்பு பகுதி என்பது மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள பகுதி. இந்த பகுதியில் விவசாயம் என்பது பிரதானமாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக வத்திராயிருப்பு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான கான்சாபுரம், அத்துக்கோயில், தானிப்பாறை, பிளவக்கல் அணை, பட்டுப்பூச்சி, கோயிலாறு அணை, ரகுமத் நகர், மகாராஜபுரம், தம்பிப்பட்டி, சேதுநாராயணபுரம், இலங்கைக்குளம், கோட்டையூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் நெல் விவசாயம் என்பது தற்போது விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது கோடை கால நெல் நடவு செய்யும் விவசாய பணியினை விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் நெற்பயிர்கள் கதிர்விட்டு கதிர்கள் பால் வைக்க ஆரம்பித்துள்ளது. கதிர்கள் விளைந்து அறுவடைக்கு இன்னும் ஒரு மாத காலம் உள்ள நிலையில் கோடை வெயிலின் தாக்கத்தால் குலை நோய் தாக்கம் என்பது அதிக அளவில் உள்ளதாக இப்பகுதி விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் இந்த நோயை தடுப்பு பயிர்களை காப்பாற்றுவதற்காக இப்பகுதியில் உள்ள விவசாயிகள் ட்ரோன்கள் மூலம் மருந்து தெளிக்கும் பணியினை ஈடுபட்டு வருகின்றனர். அது குறித்த காட்சிகளைத்தான் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். உடனே சம்பந்தப்பட்ட வேளாண் துறை அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட நெல் விவசாய பகுதிகளை ஆய்வு செய்து உடனடியாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், விவசாயிகளுக்கு அதை போக்குவதற்கு உரிய வழிமுறைகளை கூற வேண்டும் எனவும், பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தரணி.